Hi friends, பாவக்காய் பிட்லே செஞ்சுக்கலாம். பாவக்காய் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து தனியா, காரத்துக்கு தேவையான வரமிளகாய், மிளகு, சீரகம் இதை வந்து வறுத்து பொடிச்சு எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு வந்து ஒரு கப்பை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அதில் மஞ்சள் பொடி கொஞ்சம் வாட்டர் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு சீரகத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம். பாவக்காய் வெந்துடுச்சு. புளி கரைசலை சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். வேக வச்ச துவரம் பருப்பை சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ தாளிச்சிடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. தாலில் வந்து சால்ட்டு சேர்த்துடணும். வானிலையில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா தாளிச்சிடலாம். சேர்த்துடலாம். சூப்பராக அருமையாக பாவக்காய் பிட்லே வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Comment பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.